ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நினைக்கிறது ஒன்று, ஆனால் செய்கிறது வேறு ஏதோ இருக்கே, அது ஏன்? அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி அப்பா வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, எல்லாரோட துக்கத்தையும் நீக்கி சுகம் கொடுக்கக்கூடியவர் யாருன்னா ஒரே ஒரு பரம்பிதா பரமாத்மா மட்டும்தான். எந்த மனிதர்களும் யாருக்கும் வந்து சுகமே கொடுக்கவே முடியாது. அப்பா கேட்குறாங்க, உங்களோட இந்த உலகம் வந்து இப்போ அசாந்தியாக ஆனதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த முழு உலகமும் அசாந்தியாக ஆனதற்கான முக்கிய காரணமே பல தர்மங்கள் இருக்கிறது தான். ஒன்றா ரெண்டா எவ்வளவு தர்மங்கள், எல்லாரும் அவங்கவுங்க ஒற்றுமையே இல்லை. எல்லாரும் வேறு வேறு தர்மம், எல்லாரும் வேறு வேறு, எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க எல்லாருமே. ஆனால் எல்லாருமே ஒரே ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு தெரியாமல் ஒற்றுமையை இழந்ததுனால தான் இவ்வளவு அசாந்தி இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனால தான் அப்பா வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் உண்மையான ஞானத்தை சொல்லி எல்லாரையும் ஒற்றுமையாக ஆக்குறாரு. இந்த ஒற்றுமை மூலமாக தான் முழு உலகமும் திரும்பவும் இந்த சாந்தியாக மாறும். அது இங்கே இப்போ நடக்காது, இந்த கலியுகத்தில் நடக்கவே நடக்காது. அது வந்து சத்தியுகத்தில் தான் அந்த எல்லாமே வரும். ஆனால் அதற்கு இங்கேயே முயற்சி செய்யணும். என்ன முயற்சினா தூய்மை ஆகிறது, பவித்திரம். அந்த ஆத்மாவோட அந்த பவித்திரத்தால் தான் இந்த முழு உலகமும் சொர்க்கமாக மாறும். எல்லார்கிட்டேயும் நம்ம வந்து ஒற்றுமையை கொண்டு வர முடியும். எல்லார்கிட்டேயும் ஒற்றுமை இல்லைன்னா அது அவங்களுக்குள்ளேயே இல்லை. அவங்களுக்குள்ள தூய்மை இல்லாததுனால, ஆத்மாவில் தூய்மை இல்லாததுனால அந்த ஆத்மா சொல்கிறத இந்த மனசு, புத்தி, சமஸ்காரம் கேட்க மாட்டேங்குது. தூய்மை வந்துருச்சு அப்படின்னா முதல்ல நம்மளை நம்ம மனசு நம்மளுக்கு சொல்கிறத, அதாவது நம்ம சொல்கிறத இந்த மனசு வந்து கேட்க ஆரம்பிக்கும், புத்தியும் கேட்கும், சமஸ்காரமும் எல்லாமே தெய்வீகமாக மாறும். அப்போது நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. மனசு ஒன்று சொல்லுது, ஆனால் புத்தி ஒன்று சொல்லுது, ஆனால் சமஸ்காரத்தில் பழக்க வழக்கங்கள் அது வேறு மாதிரி, அது ஒரு பழக்கத்தை உருவாக்கி வச்சுருக்கு. அப்போது இந்த ஆத்மாக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, ஆத்மாக்குள்ளே தான் இது எல்லாமே இருக்குது. ஸோ இவங்க யாருமே வந்து ஆத்மாவாகிய நம்ம நம்ம தான் வந்து மாஸ்டர் இவங்க எல்லாத்துக்கும், மூணு பேருக்கும். அப்போது நம்மளே ஒற்றுமையாக இல்லைன்னா எங்கேருந்து வெளியில் ஒற்றுமை கொண்டு வர முடியும்? அந்த உள்ளுக்குள்ளே ஒற்றுமை வரணுன்னா முக்கியமாக வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா பவித்திரதா, தூய்மையாக இருக்கிறது. முதல்ல உடல் மூலியமாக தூய்மையாக இருக்கணும். அதாவது குளித்து தூய்மையாக இருக்கிறது அந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. நம்ம இந்த விகாரங்களில் போகாமல் இருக்கிறது, உடல் உணர்வுனால, மெயினாக உடல் உணர்வு தான். அந்த உடல் உணர்வுனால் வரக்கூடிய அந்த விகாரங்கள், ஐந்து விகாரங்கள் இருக்குது. இல்லை, முக்கியமானது வந்து இந்த காமம், பற்று. பற்று தான் மெயின். அது அதுவும் மெயின். ஏன்னா அந்த பற்று இருக்கிறனால தான் இந்த உடம்புல வந்து அந்த உணர்வு, அந்த உணர்வே வருது. இந்த உடம்பே நம்ம கிடையாது அப்படின்ற அந்த உணர்வு வரணும். இந்த உடம்புக்கே நம்ம தான் எஜமானன். நம்ம சொல்கிறத அந்த உடம்பு கேட்கணும். உடம்பு சொல்கிறத நம்ம கேட்டுட்டு உடம்பு வந்து சொல்லும், இந்த மாதிரி இப்போது டயர்டாக இருக்குது, இப்போ நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், நீ வந்து எதுக்கு எந்திரிச்சிட்ருக்க, நீ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடு, இன்றைக்கி கொஞ்சம் உனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கலாம், அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லும் இந்த உடம்பு, உடம்போட உணர்வு. இந்த உணர்வுனால வந்து அந்த மனசில் அந்த எண்ணங்கள் வரும். அப்போ அந்த மனசு நம்ம சொல்கிறத கேட்டுட்டோம், அவங்க எல்லோரும் சொல்கிறத கேட்டுட்டோம் அப்படின்னா அப்போது அவங்களோட கண்ட்ரோலில் தான் நம்ம இருப்போம். அப்புறம் அதனால் நிறைய பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் வந்து உடல், இந்த மனசு, புத்தி, சமஸ்காரம் எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கணும். இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறது யாருன்னா பரம்பிதா பரமாத்மா மட்டும்தான். ஞானக்கடல் அவர் தான். அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இந்த முழு உலகத்துக்கும் ஞானத்தை கொடுக்கறது யாருன்னா சிவபாபா தான். ஏன்னா உலகத்தில் வந்து வித்யா பவன், இந்த மும்பையில் வந்து இந்த பாரத வித்யா பவன்னு நடத்துகிறாங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு விதமான படிப்பு தான் இருக்குது. அப்பா சொல்கிறாங்க, ஒன்று வந்து அந்த உலகத்தில் உலகிய படிப்பு, ஸ்கூலுக்கு போய் படிக்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து படிக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி அது படிக்க வைக்கிறாங்க. அது ரொம்ப நல்லது தான். ஏன்னா மனசுக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது. மனசை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், ஒரு தைரியமாக இருக்கணும். அப்புறம் மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் வராமல் இருக்கணும். ப்ளஸ் வந்து இது என்ன சொல்கிறது, தீர்மானிக்கக்கூடிய சக்தி உயரணும். இந்த மேக்ஸு இதெல்லாம் வந்து எதுக்காகனா நல்லா தீர்மானிக்க முடியும். கரெக்டாக வந்து பிரச்சனைகள் வ வந்தாலும் என்ன தான், அதுக்கு தான் மேக்ஸில் வந்து ப்ராப்ளம்ஸுன்னு சொல்கிறாங்க. பிரச்சனைகள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையில் அதை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாங்க அது ஓகே, இருந்தாலும் இப்போது அப்பா சொல்லி கொடுக்கறது இதுதான் வந்து உண்மையான வித்யா பவன். இது ஆன்மீக பள்ளிக்கூடம். இதுவும் ஒரு ஸ்கூல் தான், இது யூனிவர்சிட்டியாக இருக்குது. அப்பா இது வந்து நேரடியாக பரம்பிதா பரமாத்மாவே சொல்லி கொடுக்கறது, இறைவன். இதில் ஸ்கூலுக்கு போனால் அங்கே டீச்சர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் குரு அங்கே சாமியார் இருப்பாங்க, அப்பா வேறு ஒருத்தவங்க, எல்லோரும் வேறு வேறு. ஆனால் இங்கே எல்லாருமே ஒரே ஒருத்தர் தான். அப்போ எவ்வளோ எல்லாம் தேடி தேடி எங்கே, ஏன்னா ஒரு நல்ல டீச்சர் கிடைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணுன்னா அதை ரொம்ப கஷ்டம். படிக்கணுன்னா அதுவும் ரொம்ப புரியாது, புரிஞ்சால் தானே படிக்க முடியும். அதனால் இங்கே வந்து இறைவனே நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் ஈஸியாக சொல்லித்தராரு. ரொம்ப சுலபமாக புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் எல்லாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க, எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. அது ஏன்னா யார் சத்தியுகம் திரேதாயுகத்தில் உண்மையாகவே அந்த அந்த யுகத்தில் வாழ்ந்தாங்களோ அவங்க மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அந்த கோடியிலையும் ஒரு சில பேர் தான் இப்போ கோர்ஸுக்கு வராங்க. கோர்ஸுக்கு வந்தால் கூட அப்போ எல்லாரும் வர்றது கிடையாது, யாரோ ஒருத்தர் தான் வராங்க. இப்போ அந்த ரத்தினம் அந்த ஒருத்தருக்காக தான் பாபா வந்து அவ்வளோ செலவு பண்ணி அந்த ஒரு ஆத்மாவை கொண்டு வராரு. அவங்க வந்து கோர்ஸ் வந்து கேட்பாங்க, அவங்க முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படியே வந்து அந்த அப்போ அவ அவங்க எவ்வளோ பெரிய பாபாவோட பார்வையில் எவ்வளோ பெரிய ரத்தினமாக இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஞானத்தை ஆனால் ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. அதற்காக நீங்கள் வந்து யாருக்கும் சொல்லாமல் இருக்கக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மியூசியம் இதெல்லாம் வந்து உருவாக்குங்க, உருவாக்கி எல்லாருக்கும் புரிய வைங்க. புரிய வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, முதல்ல வந்து அது நமக்கு நல்லா புரியும். நமக்கு வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது தான் நமக்கு நல்லாவே புரியவே வரும் இந்த ரகசியங்கள் எல்லாமே. புரியவே வைக்கல, இந்த ஞானம் வந்து எதுக்குமே பயன்படலை, நம்மளே வச்சு வச்சு அந்த பூட்டி பூட்டி வச்சா அது யாருக்கும் பயன்படாமல் இருக்கிறது, அது எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து அவங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்க மாட்டார். அதனால் இந்த ஞானத்தை வாயை திறந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்க முடியாது. சரி ஓகே, இந்த மாதிரி சேவை களத்தில் போயிட்டு இந்த மியூசியம், இந்த மாதிரி ஏதாவது சிவராத்திரி பண்டிகை, இந்த மாதிரி பண்டிகை வரும்போதெல்லாம் போய் இந்த ஞானத்தை வந்து புரிய வைக்கணும். ரக்ஷாபந்தன் இப்போ வருது. ஸோ இப்போ ரக்ஷாபந்தனுக்கு எப்படி இந்த ஞானத்தை சொல்லி புரிய வைக்கிறது? அதுக்காக தான் இந்த பண்டிகையெல்லாம் இருக்குது. இந்த பண்டிகையெல்லாம் எல்லோரும் கொண்டாடுறாங்க. ஆனால் ஏன் கொண்டாடுறாங்க? இந்த கிருஷ்ணர் ஜெ ஜென்மாஷ்டமி அப்படின்றாங்க, அப்புறம் ராமநவமி, இதெல்லாம் ஏன் கொண்டாடுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. சிவராத்திரி வருது. ஸோ இதெல்லாமே வந்து இப்போது இந்த சங்கமயுகத்தில் நடக்கிற விஷயம் மற்றும் சத்தியுகம் திரேதாயுகத்தில் நடக்கிற விஷயம். தேவதைகளை பற்றி மட்டும்தான் இந்த முழு நாடக சிருஷ்டியும். ஆனால் இப்போது இந்த முழு உலகமும் இப்போது வந்து புதுசு மாதிரி ஷோ வந்து காமிக்குது. அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, ஒரு நாடகம் ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் என்னென்னா ஃபால் ஆஃப் the bomb. அதாவது ரொம்ப பகட்டாக காமிக்குது, பின்னாடி வந்து ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து குப்பை கூலமாக வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது, அழுக்காக தான் இருக்குது. ஆனால் வெளியில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி எல்லாம் ஒரு ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப கவர்ச்சிகரமாக வந்து காமிக்குது. அந்த கவர்ச்சியிலேயே மக்கள் எல்லாம் கவர்ந்து எல்லாமே வந்து அந்த கவர்ச்சியில் மாட்டிகிட்ருக்காங்க, அந்த அட்ராக்ஷனில். ஆனால் வந்து அதை பார்த்து எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, இதுவே சொர்க்கம் போல் இருக்குது, சொர்க்கம் மாதிரி இப்போ மாறிட்டு வருதுங்க, டெக்னாலஜிலாம் எப்படி மாறிடுச்சு, என்னென்ன வந்துருச்சு, அந்த காலத்துலலாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது, அது கிடையாது இது கிடையாது, இப்போ எல்லாமே ஈஸியாகிடுச்சு, ரொம்ப மக்களை வந்து சோம்பேறியாக ஆக்கிருச்சுன்ற அளவுக்கு அது அவ்வளோ டெக்னாலஜி வந்து உருவாக்குறாங்க. ஆனால் அது எல்லாமே உண்மையாக அவங்கள அவங்களே அழிச்சிக்கிறதுக்காக தான். இப்போ அழிக்கிறது எப்படி அழிக்க முடியும்? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே அழிய முடியும். எல்லாம் ரொம்ப தமோ பிரதான நிலைக்கு போகியே ஆகணும். அப்போ அதற்கு இந்த விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கிறாங்க, அவங்கள அவங்களே அழிச்சிக்கிறாங்க. உலகத்தை சங்கர் தான் அழிச்சார், கடைசி நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி கதையெல்லாம் ஏதோ சொல்கிறாங்க. அது என்னென்னா, சங்கர் வந்து கண்ணை திறந்துட்டாருன்னா, அவரோட நெற்றிக்கண் திறந்தாச்சுன்னா உலகமே அழிஞ்சிரும் அப்படின்னு. ஆனால் வந்து சங்கர்லாம் வந்து அழிக்கலை, இந்த விஞ்ஞானங்கள் மூலியமாக விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சி அதோட அகங்காரத்தில் இருந்து உலகத்தை அவங்களே அவங்க அழிச்சிட்ருக்காங்க. இதில் வந்து இங்கே வந்து பெண்களுக்கு தான் வந்து அநீதி நடக்குது, பெண்களுக்கு வந்து துக்கத்திலிருந்து அவங்கள விடுவிக்கணும், பெண்களுக்கு உமன் எம்பவர்மெண்ட் அது இதுன்னு என்னென்னமோ பெண்களுக்கு வந்து இது கொடுக்குறாங்க, முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள துக்கத்தை போக வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, இந்த மனுஷங்கனால இன்னொரு மனிதர்களோட துக்கத்தெல்லாம் போக்கவே முடியாது. அதுக்கு தான் அப்பா இருக்கார். துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒருத்தர் மட்டும்தான். ஆத்மாவில் தானே துக்கம் இருக்குது, ஆத்மாவில் தான் சக்தி இல்லாமல் இருக்குது. அந்த சக்தியை கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு பரம்பிதா பரமாத்மா மட்டும்தான். இந்த ரிஷி முனிவர்கள்லாம் அவங்க தேடிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு பேரே சாமி யார், சாமி யார், கடவுள் யாருன்னு தேடிட்டு தான் இருக்காங்களே தவிர, கடவுள் இவர் தான், இந்த முக்காலத்தையும் உணர்ந்தவர், படைக்கக்கூடியவர் இவர் தான், இந்த சிருஷ்டியோட முதல் இடைக்கடை எல்லாமே தெரிஞ்சவர் ஒருத்தர் மட்டும்தான், ஞான கடல். அது சிவ பாபா. அவர் வந்து இந்த சிருஷ்டி சக்கரத்தில் வராதவர். அதனால தான் அவருக்கு எல்லாமே தெரியுது. இந்த ரிஷி முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து எப்போல இருந்தோ தவம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னென்னமோ கடவுளை அடைஞ்சிருவோம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கே எதுவுமே தெரியல. அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரே ஒரு ஞானக்கடல் நான் மட்டும்தான். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? ஞானக்கடல் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் கேட்கணும். உலகத்தில் எதேதோ புக்கு, நிறைய புக்கு இப்போ வந்து வந்துகிட்டே இருக்குது, நிறைய படிக்கிறாங்க, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. ஆனால் வந்து சிவபாபா அளவுக்கு, இறைவன் அளவுக்கு யாரும் வந்து வழியெல்லாம் காமிக்க முடியாது. அவரோட அளவுக்கு வந்து யாரும் உயர்த்திட முடியாது. இந்த சாமியார்கள்கிட்ட போகிறாங்க, அவங்கக்கிட்ட போனால் கொஞ்சமாவது அமைதியாக இருக்கும், அந்த இடத்துக்கு போனால் கொஞ்சம் அமைதி கிடைக்கும் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் கிடைக்கலாம். ஆனால் வந்து சிவபாபா வந்து அமைதியின் கடல்.
அவர்கிட்ட இருந்து மட்டும்தான் உண்மையான அமைதி கிடைக்கும். அது இப்போது யார் நீங்கள் வந்து புரிஞ்சிட்ருக்கீங்க, இதை கேட்டு நமக்கு புரிஞ்சிருச்சு, அமைதி கடல் அவர் தான் அப்படின்னு அவரோட சிந்தனையிலேயே நம்ம இருக்கணும். அவரோட அந்த புத்தி வந்து வேறு எங்கேயுமே போகக்கூடாது. அதை அதை வந்து நம்மளோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதற்கு எடுத்தோடனே பெருசாக முயற்சி பண்ணக்கூடாது. எடுத்த உடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் முயற்சி பண்ணணும். அந்த வெற்றியை அனுபவம் செய்யணும். முரளியை முதல்ல வந்து கேட்கவே விடாது. இந்த மனசு வந்து தமோ பிரதானம், இந்த உலகம் வந்து அந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குன்னு நல்ல வழிக்கு போகிறதுக்கே விடாமல் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால தான் இந்த முரளியை படிக்கும் போதே ஒரு சக்தி கிடைக்கும். இந்த முரளியை கேட்கும் போதே ஒரு ஆத்மாவுக்கு வந்து சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அப்பா சிவ பாபா வந்து ஆத்மாவுக்கு தான் வந்து இந்த பாடத்தை சொல்லி கொடுக்குறாரு. ஆத்மாவோட சக்தியை அதிகப்படுத்தணும். அதற்கு தான் இவ்வளோ ஞானம். இந்த ஞானத்தை வந்து கடல் முழுக்க வந்து இங்காக மாற்றினா கூட, பெண் இந்த வானத்தை ஃபுல்லாக வந்து பேப்பராக மாற்றினா கூட அது அந்த அளவுக்கு கூட பத்தாது. அப்போ கூட வந்து பத்தாது. அப்போது அவ்வளோ ஞானம் எதற்குன்னா ஆத்மாவை தூய்மைப்படுத்துறதுக்கு தான். ஆத்மா வந்து அப்போ தான் தூய்மை ஆகும். அப்போ தான் வந்து இந்த கரெக்டான வழியில் போனால் தானே மனசு தன் வழிக்கு வரும். மனசுக்கு வந்து எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நல்ல எண்ணங்களை எப்படி உருவாக்கணுன்னே தெரியல. அப்போது சமஸ்காரத்தில் பதிய வைக்கணும் அப்படின்னா முதல்ல புத்தி வந்து தெளிவாகணும். புத்தி மூலியமாக தான் வந்து அப்பா வந்து சொல்லக்கூடிய இந்த ஞானத்தை வந்து கிரகிக்க முடியும். புத்திக்கு நல்ல உண்மையான ஞானத்தை சொன்னால் மட்டும்தான் அது வந்து பவர்ஃபுல்லாக மாறும். வேறு எந்த விஷயமும் நம்மளை வந்து அதாவது புத்தியை வந்து பவர்ஃபுல்லாக ஆக்கவே முடியாது. புத்தி பவர்ஃபுல்லாக ஆகி ஞானம் நல்லா தெரிஞ்சிருச்சுன்னா தான் அப்பாவை நினைவும் பண்ண முடியும். ஆத்மானு நம்மளை உணர்ந்து பரம்பிதா பரமாத்மாவை நினைவு பண்ண முடியும். ஐந்தாயிரம் வருஷம்க்கு அப்புறம் இப்போ மீண்டும் சிவபாபா வந்து நமக்கு குருவாக கிடச்சிருக்காரு, சத்குருவாக ஆகி நம்மளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாருன்னா அப்போது எவ்வளோ முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும் இந்த படிப்புலையும் இந்த ஞான சிந்தனையிலையும். அதை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும் எல்லாமே. சிந்தனை இது டெய்லியும் சில பேர் சொல்கிறாங்க, டெய்லியும் பாபா ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காரே அப்படின்னு. அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே அது பதியும். திரும்ப திரும்ப சொன்னால் தான் வந்து பதியும். ஒரே டைமில் பதியாதே. இப்போது நார்மலாக படிக்கிறாங்கன்னா கூட ரிவிஷன் பல தடவை பண்ணுறாங்க, அப்போ தான் வந்து நல்லா மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி தான் இந்த ஞானத்தையும் பல தடவை ஒரே மாதிரி விஷயங்களை திரும்ப திரும்ப எது முக்கியமோ அதில் முக்கியத்துவம் கொடுத்தாதான் ஆழமாக நமக்கு பதிஞ்சு, ஆழமாக நம்ம புரிஞ்சு, ஆழமாக வந்து நம்ம அப்பாவை நினைவு பண்ண முடியும். அந்த நினைவுக்கு தான் எல்லா இந்த ரிப்பீட்டட் இந்த முரளிஸ் எல்லாமே, ரிவிஷன், இது எல்லாமே வந்து ஒரு ரிவிஷன் தான். அதை தான் வந்து இந்த பக்தி மார்க்கத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அம்மனுக்கு வந்து பல கை இருக்குது, இந்த கையை வச்சு நிறைய ஆயுதங்களை வச்சு அசுரர்களை அழிச்சாங்க அவங்க அப்படின்னு கதையில் வந்து அந்த மாதிரி எழுதிட்டாங்க. அதை கோயில் கட்டி கும்பிட்றாங்க. கொலை பண்ணவங்கள போய் யாராவது கோயில் கட்டி கும்பிடுவாங்களா? கொலைகாரங்க தானே. மனிதர்களை கொலை பண்ணாலே அவங்க வந்து கொலைகாரங்க தான். அதற்கு இந்த சட்டத்தில் வந்து யார் நல்லவங்க கெட்டவங்கள கொலை பண்ணால் கூட தண்டனை தண்டனை கிடச்சி தானே ஆகணும். அவங்கள கோர்ட்டில், அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்து தானே ஆகணும். ஆனால் இங்கே வந்து கோயில் கட்டி கும்பிட்றாங்க. அப்போது உண்மையாக யோசிச்சு பார்க்கணும், அவங்க கொலை பண்ணது யாரை அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விகாரங்களை தான். அந்த விகார எண்ணங்களை ஜெயிக்கணும். அந்த எண்ணங்களை மனசை ஜெயிச்சாதான் உலகத்தையே வெல்ல முடியும். மற்ற மனிதர்களை ஜெயிக்கிறது, உலகத்தில் எதேதோ சாதித்து ஜெயிக்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. மனதை வெல்லணும். அந்த மனசை வெல்றதுக்கு தான் இந்த ஞான ஆயுதங்கள், யோக ஆயுதம், நினைவு மூலியமாக கிடைக்கக்கூடிய இந்த சக்தி. அப்போ தான் நம்ம நினச்சது நடக்கும், நினச்சதை வந்து செய்ய முடியும். இதற்கு தான் அவங்களே அவங்க வென்றதுனால வென் முழு உலகமும் இப்போ வந்து தூய்மையாக ஆக போகுது. மீண்டும் இன்னும் தூய்மையாக ஆகலை, அது வந்து இன்னும் கலியுகம் இன்னும் மோசமாக தான் ஆயிட்டிருக்கு, இன்னமும் துக்கமாக தான் ஆயிட்டிருக்கு. அதற்கு தான் பாபா வந்து நமக்கு ஞானத்தை கொடுத்து நம்மளை ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அப்பா சொல்கிறாங்க வரதானத்தில், நீங்கள் ஒவ்வொரு சிரேஷ்ட சங்கல்பத்தையும் கர்மத்தில் கொண்டு வரக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னாலே ஏதாவது ஒரு சங்கல்பம் அவங்க கொண்டு வராங்க, ஏதாவது என்ன வருது அப்படின்னா இந்த விஷயம் பண்ணணும், இந்த விஷயத்த பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை கர்மத்துலேயும் கொண்டு வரணும், கர்மாவிலையும் செயல்லையும் கொண்டு வரணும்.
எண்ணம் மட்டும் நல்ல விதமாக இருக்குது, யோசிக்கிட்டே கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறது. ஆனால் வந்து செயலில் கொண்டு வரும்போது அது வேறு விதமாக நடந்துருது. இல்லை அதை பண்ணாமையே விட்டுறாங்க, திரும்ப திரும்பவும் யோசிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் மாஸ்டர் சர்வசக்திவான்னா அந்த மாதிரி கிடையாது. அவனோட அடையாளமே அவங்களுக்கு அதிகமான சக்தி இருக்கும். எந்த சமயத்தில் எந்த மாதிரி சக்தி யூஸ் பண்ணி இந்த காரியத்தை முடிக்கிறது, இந்த கர்மாவில் கொண்டு வர்றது. இப்போது இந்த விஷயங்கள் அப்பா சொல்கிறாரு, இதை செஞ்சே ஆகணும். முதல்ல தன்னை தானே வெல்லணும். அதற்கு வந்து இந்த சக்திகள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும். பொறுத்து கொள்ளும் சக்தி தான் இப்போ தேவைப்படுது, இப்போ நம்ம பொறு பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு அந்த சக்தியை நம்ம வந்து கூப்பிட்டு மாஸ்டர் சர்வசக்திவான்னாலே அந்த சக்திகளை பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது பொறுமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எதிர்கொள்ளணும், ஒரு விஷயம் வருது, இது எப்படியாவது எதிர்கொண்டே ஆகணும் அப்படின்னா எதிர்கொள்ளும் சக்தியை நம்ம வந்து அழைச்சி அதை யூஸ் பண்ணணும். எதிர்கொள்ளும் சக்தியை வா, இப்போ எனக்கு உபயோகம் பண்ணு, எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு கூப்பிடும் போது அது எதிர்கொள்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கு ஃபஸ்ட்டு சீட்டில் வந்து அமர்ந்திருக்கணும். ஆத்மாவாகிய நம்ம வந்து ஆத்ம உணர்வில் இருந்து சீட்டில் அமர்ந்திருக்கணும். அப்போ தான் இந்த சக்திகள் எல்லாமே வேலை செய்யும். நம்ம எந்த காரியத்தை ஈடுபடுறோமோ அது முடியும். ஸ்லோகனில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஞானம் நிறைந்த ஆத்மா வந்து அந்த குழந்தைகள் வந்து கோபம் வந்து வரவே வராது. அப்படி வருது அப்படின்னா இந்த மாதிரி கோபம் வந்துடுது, ஞானம் நிறைந்த ஆத்மாவாக இருக்காங்க, எல்லாம் தெரியுது, தெரிஞ்சாலும் கோபம் வந்துடுச்சு அப்படின்னா அப்பாவோட பேரை கெடுத்துடுறீங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞான ஆயுதங்கள் சக்திகள் எல்லாத்தையும் கொடுத்து எங்களை முழுமையான வெற்றியாளர்களாக மாற்றிட்டுருக்கீங்க பாபா. நினச்சது எல்லாத்தையும் வெற்றிகரமாக எங்களுக்கு முடிச்சு கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.